ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Salem கருங்கல்பட்டி கோபிநாத். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மிளகா பன்றமும் மயிலும் விற்பனை போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மயில் மிளகா பன்றமும் வாங்கியிருக்கிறாங்க ஒரே நண்பர், புதுக்கோட்டை நண்பருங்க. அவங்களுக்கு இதை அந்த சேவலை வந்து நாங்கள் வந்து சேஃப்டியான முறையில் வந்து பார்சல் பண்ணி அனுப்ப போகிறோம். அது எப்படி அனுப்ப போகிறோம்னு இந்த வீடியோவில் பாருங்கள். ஏன்னா நாங்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரி தான் டிரான்ஸ்போர்ட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுக்கவும் அனுப்பிக்கிட்டு இருக்கோம் சேஃபான முறையில். சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம எப்படி அனுப்புகிறோங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போ ரெண்டு சேவல் அனுப்ப போகிறோம் ஒவ்வொன்றா நாங்கள். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்களா இருந்தீங்கன்னா மறக்காம வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு கோழி வளர்ப்பு சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தான் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். சரிங்களா? அது மாதிரி சிக்ஸ் இப்போ அவைலபிள் இருக்குது, கோழி குஞ்சுகளும் அவைலபிள்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க, வாங்கிக்கலாம். ஆல் இந்தியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி வாங்க, இப்போ இதை எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணணும்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், அட்டைப்பெட்டிலாம் கிழிச்சு எல்லாம் பேப்பர்லாம் கிழிச்சு போட்டு அட்டைப்பெட்டி ரெடியாக இருக்குது. இப்போ இதில் ஒன்று அனுப்ப போகிறோம், இன்னொரு சேவல் இன்னொரு பெட்டியில் அனுப்ப போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மயில் அனுப்பலாம். சேஃப்டியான முறையில் அனுப்புவோம் இந்த மாதிரி தான் எல்லாருக்குமே. சரிங்களா? புதுக்கோட்டை சாமி ஒரு பேர் கிருஷ்ணசாமி. 30ஆம் தேதி 5ஆம் மாதம் அனுப்புகிறோம். இப்படி தான் எல்லாத்துக்கும் அனுப்புகிறோம். உங்களுக்கு வேணாலும் சொல்லுங்கள், அனுப்பிக்கலாம். சரியா?